இது என்ன படம் கமெண்டில் சொல்லுங்க. மாமியாலும் மருமகளும் இருப்பாங்க, சண்டை போட்டுக்குவாங்க, அப்பப்போ சண்டை போட்டுக்குவாங்க மாமியாலும் மருமகளும். அம்மா எங்கம்மா என் பொண்டாட்டி? ஆ இடுப்பில் வச்சுக்கிறேன், அவுத்துட்டு போ. என்னம்மா ஒரு பேச்சுக்கு ஒரு மாதிரியே சொல்ல மாட்டேன்றியம்மா. பின்னா அவ எங்கே போகிறா, எங்கே உன்னை இடம் சொல்லிட்டா போகிறா நான் சொல்லு. அதாம்மா என் அப்பங்காரன் உன்னை விட்டுட்டு ஓடி போட்டான் சொல்லுவேனே. ஏய் அவர் நல்லவடா, அப்பா பற்றி தப்பாக பேசாதடா. அப்புறம் அப்படியா சொல்லிட்டு ஒரு அப்பா வந்து பிச்சைக்கார வேஷமாக போட்டுன்னு வருவான். கமல்ஹாசன் நடிச்சிருப்பான் சின்ன வயசில். அவன் என்ன பண்ணுவான், மாமா ஏன்டா இங்கே ஒரு தாத்தா இருந்தார் எங்கே? இல்லைடா அவர் எல்லாத்தையும் என்னை கட்டி போட்டுட்டா, பாட்டியும் ஆயாவும் சினிமாவுக்கு போட்டாங்க, என்னை கட்டி போட்டுட்டு எல்லா சாமானும் மாறி போயிட்டாரு, பையில போட்டு சாக்கு பையில கட்டி எடுத்து போட்டாரு. ஆடப்பாவி அப்படியா? ஏன்டா ஏன் அவர் ஏன்டா விட்டா? நான் எங்கே விட்டேன், அவர் தான் என்னை கட்டி போட்டு போட்டாரு.
அவங்க எங்கடா?
அவர் தான் என்னை கட்டி போட்டு போட்டாரு.
எங்க சினிமாவுக்கு மாமியார்
சினிமாவுக்கு போட்டாங்க. மாமியாலும் மருமகளும் வச்ச வார்த்தாவில் பாடுறா எனக்கு. எப்பா அவன் புண்ணியவாளா, என் அப்பன் போனான் நல்லவனா போயிட்டான், என் அப்பன் போனான் நல்லவனா போயிட்டான், நான் பாடுற பாடு போதும்டா இவங்ககிட்டன்னு சொல்லுவான். மறுபடியும் என்ன வருவார்?
அப்பனே வருவான்.
அப்பனே வருவான்.
சோயா அப்பனே.
அப்பா நான் தாண்டா உங்கள் அப்பா நல்ல முத்து பேரன்னு சொல்லிட்டு கண்டவங்களாம் என் வீட்டுக்குள்ள வந்து நான் தாண்டா உங்கள் அப்பா, நான் தாண்டா உங்கள் அப்பா, நான் தாண்டா உங்கள் அப்பா நல்ல முத்து பேரன்னு சொல்லிட்டு என் வீட்டில் இருக்கிற ஜாமான்லாம் வாரின்னு போடுறானுடா, உன்னை விட மாட்டேன்டான். மாமா ஆமாம் வா, அந்த பையன் காமல் ஆமாம் மாமா வா நம்ம கட்டி போடணும்னு சொல்லி கட்டி போட்டுட்டு அவனை கட்டி இது பண்ணாக்கா அவங்க பொண்டாட்டிக்காரி வந்து வந்தாக்கா, ஐயோயோ ஏன்டா அப்பா ஏன்டா கட்டி போட்டா? என்னம்மா வரவும் போகிறோன்னா அப்பா அப்பான்னு சொல்கிறேம்மா. ஆமாடா உங்கள் அப்பாடா. ஏம்மா முதல்ல ஒருத்தன் வந்தான் உன் அப்பா உன் பிள்ளை தான் உன் அப்பன் தான்டான்னு சொல்லிட்டு ஒரு முறை சாமானம் வரையும் போட்டான். இப்போ ரெண்டாவது வந்துக்கிறான் உன் அப்பன் தான் சொல்லிவிட்டு இவன் இப்படி பண்ணுறானான்னு சொல்லிட்டு கேட்கறதுக்கு, இல்லை இல்லைடா அவன் அப்பா தான்டா, இதை பாடுறா, இந்த தொடையில பாடுறா, அப்பா சூடு காட்டி வச்சு சூடு வச்சிருந்தேன்.
நான் சூடு வச்சது.
அம்மா இப்போ தாம்மா தெரியுது வந்து எப்போ எதுக்கு எங்கள் அப்பா போனாங்க, இப்படி கூட ஒரு புருஷனுக்கு சூடு வைப்பாங்களா, இப்படி கூட இருப்பாங்களா சொல்லிட்டு, எப்பா என்னை மன்னிச்சிடுப்பா, நான் இனிமேட்டு எதுவும் செய்ய மாட்டேன்ப்பா, நான் இனிமேட்டு ஒத்துமையாக என் மரும மாசமாயிட்டா, நீ இருக்கிற அப்பா வந்த நேரம்டா அவன் என் பொண்டாட்டி மாமி மருமகள் முழாமக்கிறா. அப்பா வந்து நேரம்டா, நான் மட்டும் யாரும் எதுவும் செய்ய மாட்டேன்டான்னு சொல்லி மன்னிச்சுக்கடான்னு சொல்லி பொண்டாட்டி நம்ம அம்மா பிள்ளைகிட்ட வந்து அவர் வந்து இது பண்ணுறாரு.
இவங்க ஆம்பளை பொண்டாட்டி இவங்களும் அம்மா.
சரணடைஞ்சாங்க. அவங்க மன்னிச்சிடுங்க.
என்ன?
மாமா, என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்க மாமான்னு சொல்லிட்டு அவங்க ஆசீர்வாதம் பண்ணாங்க.